கேப்டன் கூட இங்க யாரையுமே நம்ம கம்பேரே பண்ண முடியாது. கேப்டனுக்கு நிகர் கேப்டன். கேப்டன் வந்து மக்களுக்கான தலைவர். இறங்கி வேட்டி மடிச்சு கட்டினாருன்னா மழை, வெள்ளம், புயல் எதா இருந்தாலும் எதுக்கும் பயப்பட மாட்டார். தேமுதிகலயே கேப்டன் பார்த்து வளர்த்த அந்த எம்எல்ஏஸே கேப்டன் முதுகிலேயே குத்திட்டு போன வரலாறுலாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். துரோகங்கள் என்பது நிலையானது கிடையாது. இன்னைக்கு மயிலாடுதுறையில எங்களுடைய உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று கேப்டனுடைய ரத யாத்திரை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நாங்க வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு மயிலாடுதுறை தொகுதியில மக்களாகிய எல்லாரையும் சந்தித்து, எங்கள் கழக நிர்வாகிகளை சந்தித்து கேப்டனுடன் அவருடைய ரத யாத்திரையில வரோம். இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் நாங்க வந்து செய்ய இருக்கிறோம். முதல் கட்ட பயணமாக இந்த பயணம். இனி அடுத்தடுத்து இன்ற எப்பெல்லாம் வரும் அப்படிங்கறத உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். கேப்டனுக்கு அவர் நன்றி கடன் நாங்க நிச்சயம் முரசுக்கு வெற்றி கொடுத்து மாபெரும் ஒரு சகாப்தத்தை படைப்போம்னு சொல்ற எங்க மாவட்ட செயலாளர் பண்ணை பாலு, நம்மளுடைய கழக செயலாளர் பார்த்தசாரதி, அவர் தான் மண்டல பொறுப்பாளர், கழக பொறுப்பாளர் சுதீஷ், கிருஷ்ணமூர்த்தி, எல்லாரும் எங்க கிருஷ்ணன் எல்லாம் எங்க கழக நிர்வாகிகள் அனைவருடனும் எல்லா ஒன்றியம், நகரம், பேரூர் கிளை கழக நிர்வாகிகள் எல்லாரையும் சந்திச்சு கழக வளர்ச்சி பிளஸ் கேப்டனுடைய ரத யாத்திரை என்று நாங்கள் இந்த பயணத்தை தொடர்ந்து இருக்கிறோம். இது வரைக்கும் கேப்டன் வந்து எனக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுத்தார் விருதாசலம் தொகுதியில போட்டியிட. பார்ப்போம். இப்பவே நான் எல்லாமே உங்களுக்கு சொல்ல முடியாது.
மேடம், மீண்டும் நீங்க விருதாச்சலம் தொகுதியில் நிப்பீங்க, அவங்க நீங்க விருதாச்சலம் தொகுதியில் நிற்பீங்க, உங்க பையன் மதுரையில் நிற்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க, அது கன்ஃபார்ம் மேடம்?
எதுங்க? ஆமா, ஆ அது வந்து யூகங்களின் அடிப்படையில பேசப்படுவது. ஏன்னா விருதாச்சலம் தேமுதிகவுக்கு முதல் வெற்றியை கொடுத்த தொகுதி, புரியுதுங்களா?
மதுரை ஆமா.
அதனால நிச்சயம் அங்க நிப்பாங்க என்பது ஒரு கணிப்பு. அதனால எங்க யார் கூட கூட்டணி, எத்தனை தொகுதி, எத்தனை சீட்டு, எந்தெந்த தொகுதி, யார் வேட்பாளர் எல்லாம் இப்ப நம்ம சொல்ல முடியாது.
பொருளாளர் போயிட்டு திருமாவளவன் பிறந்த நாளைக்கு பார்த்து நேரில் பார்த்து வா சொல்லிருக்கீங்க, ஒருவேளை கூட்டணிக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க. இல்ல, நாங்க இருந்த ஒரே ஹோட்டல்ல தான் அவரும் தங்கி இருந்தாரு. அன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள் பிளஸ் அவங்க சின்னம்மா அன்னைக்கு இறந்துருந்தாங்க. ஸோ ரெண்டு விஷயத்துக்காகவும் நாங்களும் லேட் நைட் தான் பிரச்சாரம் முடிச்சு போனோம். அவரும் வந்தாரு. ஸோ சுதீஷ் போயிட்டு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி அவங்க சின்னம்மா இறந்ததுக்கு கண்டோலன்ஸ் தெரிவிச்சாரு. நான் வந்து ரொம்ப லேட் நைட் ஆனது, டயர்டா இருந்ததுனால தொலைபேசியிலே அவருக்கு வாழ்த்து சொன்னேன். உண்மையில் தமிழர் ஒருவர் வெற்றி பெற்றால் அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் கிடைத்த ஒரு பெருமையாக இருக்கும். நம்மளுடைய ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஏற்கனவே ரெண்டு ஜனாதிபதிகள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. இந்த முறை ஒரு துணை ஜனாதிபதி, அதுவும் ஒரு தமிழருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்போ நிச்சயம் எல்லாரும் ஒன்றாக இணைந்து அவருக்கு வாய்ப்பு கொடுத்தால் இது தமிழ்நாட்டுக்கும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் கிடைத்த ஒரு பெருமையாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். இல்லை, அந்த திட்டத்தை முதல்ல அறிவிச்சதே கேப்டன் தான். வீடு தேடி ரேஷன் பொருள் வரும் அப்படின்னு சொன்ன முதல் தலைவர் கேப்டன். எப்போ?
ரெண்டாயிரத்தி அஞ்சு கட்சி ஆரம்பிச்சப்ப சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறு முதல் தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட திட்டம் இவ்வளோ வருஷம் கழிச்சு தான் இப்ப தமிழ்நாட்டுல, அதுவும் சின்ன லெவல்ல தான் தொடங்கி இருக்காங்க. எழுபது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் அதுவும் லாரியில வச்சு பொருள் கொடுக்குறாங்க. இது எந்த அளவு ரீச் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். பட் இது வந்து கேப்டன் கனவு திட்டம். இது வந்து இந்த திட்டம் கேப்டனுக்கு கிடைத்த பெருமை எல்லாமே. அதனால இது வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் ஆகி எல்லா மக்களுக்கும் அந்த திட்டம் கிடைக்கணும்னு நினைக்கிறேன்.
திமுகவோட தேர்தல் அறிக்கை நூறு விழுக்காடு முடியல, ஆனாலும் திமுக போய் பிரச்சாரம் பண்றாங்க, நான் நேரடியா விவாதம் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு அன்புமணி சொல்றாரு. திமுக தரப்புல இருந்து யார் வேணாலும் இப்ப விவாதத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அத அவங்க வந்து இன்னும் வந்து நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படிங்கிறது உண்மை. அதுல ஒண்ணும் த பொய்யோ இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. இது மாதிரிதான் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல என்னை கேட்டப்போ நான் சொன்னதுதான், நிறைகளும் குறைகளும் இணைந்த ஒரு ஆட்சி. அவர்கள் கொடுத்த பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றல. சட்டம் ஒழுங்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு, நிறைய பிரச்சனை இருக்கு. ஆனா பல திட்டங்களை நிறைவேற்றி இருக்காங்க. அதனாலதான் நிறைகளும் குறைகளும் இணைந்த ஒரு ஆட்சின்னு நான் சொல்லி, இது தமிழ்நாட்டிலே இது ஒண்ணும் புதுசு கிடையாதுங்க. எத்தனையோ ஆண்டு காலமாக நடக்கிற ஒரு விஷயம்தான். அதிமுகல இருந்து திமுக போறது, திமுகல இருந்து அதிமுக போறது, மற்ற கட்சிகளுக்கு போறது. ஏன் தேமுதிகலயே கேப்டன் பார்த்து வளர்த்த அந்த எம்எல்ஏஸே கேப்டன் முதுகிலேயே குத்திட்டு போன வரலாறுலாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இது ஒண்ணும் புதுசு கிடையாது. ஆனா துரோகங்கள் என்பது நிலையானது கிடையாது. நிச்சயமாக துரோகம் செய்பவர்களுக்கு என்று எந்த வரலாறும் கிடையாது என்பதை உறுதியா சொல்றேன்.
மேடம், இப்ப தமிழக வெற்றி கழக மாநாட்டு பந்தல்ல தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை தலைவர்கள் இல்லாம புதுசா இப்ப அண்ணாவும் எம்ஜிஆர் இடம்பெற்றிருக்காங்க. வரலாறு திருப்புகிறது அப்படிங்கிற ஒரு வாசகத்தோட அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அது நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும். எதுக்காக அந்த வச்சாங்கன்றது அவங்க கிட்ட தான் கேட்கணும். அவங்க வச்சதுக்கு நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? எனவே அவங்க கட்சிக்காரங்க கிட்ட அதை கேளு.
கேப்டனோட அரசியல் பாணியை ஃபாலோ பண்றாரா விஜய்?
அது நீ அதையும் அவங்க கிட்ட தான் கேட்கணும் நீங்க, புரியுதுங்களா? அவங்க கிட்ட தான் இந்த கேள்வி எல்லாமே கேட்கணும் நீங்க, சரிங்களா? கேப்டன் வந்து மக்களுக்கான தலைவர். இறங்கி வேட்டி மடிச்சு கட்டினாருன்னா மழை, வெள்ளம், புயல் எதா இருந்தாலும் எதுக்கும் பயப்பட மாட்டாரு.
மேடம், இன்று
களத்துல இறங்கி மக்களுக்கு பணி செய்கின்ற ஒரு உத்தமராக தான் கேப்டன் வாழ்ந்தாரு.
விஜய் பிரகாஷ்
சம்பாதிச்சது அத்தனையுமே மக்களுக்கு உதவி செய்த ஒரு தலைவர் கேப்டன் அவர்கள். அதனால கேப்டன் கூட இங்க யாரையுமே நம்ம கம்பேரே பண்ண முடியாது. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் தான்.